Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஃப்ளெக்ஸி கேப்புக்கும் மல்டி கேப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஃபண்டுகள் கொடுத்த ரிட்டர்னையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். இதில் எந்த டைப் ஃபண்டு வந்து மார்க்கெட்டு டவுன் ட்ரெண்டில் இருக்கிறப்ப வந்து பெரிய அளவில் சரியாமல் இருந்துச்சு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம ஒரு கம்பேரிசனை பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதன் மூலம் உங்களுக்கே வந்து ஒரு கரெக்டான ஒரு தீர்மானம் வரும், எந்த திட்டத்தில் நம்ம முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்கிட்ட 1-to-1 session நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு எப்படி முதலீடு பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் வந்து உதாரணமாக large cap, mid cap, small cap அப்படின்ட்டு இருக்கிற இந்த மூன்று வகையான திட்டங்கள்லையும் வந்து அக்ராஸ் மார்க்கெட் கேபிடலைசேஷனில் வந்து கிட்டத்தட்ட 65% வந்து அவர் முதலீடு பண்ணலாம். எய்தர் வந்து பெரிய அளவில் லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணலாம், அல்லது மார்க்கெட்டில் வந்து மிட் கேப்பில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அந்த டயத்தில் மிட் கேப்பில் அவர் தன்னோட போர்ஷன்ஸ் அதிகப்படுத்தியிருக்கலாம். அதே மாதிரி ஸ்மால் கேப் இப்போ எல்லாம் வந்து ரொம்ப விலை இறங்கியிருக்கு, அதனால் ஸ்மால் கேப்பில் அவர் முதலீடு தீர்மானிக்கலாம். ஸோ இப்படி இருக்கிறப்ப அவர் எதை வேண்டாலும் அவர் தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ண முடியும். இதில் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதே நேரத்தில் மல்டி கேப் ஃபண்டில் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ணுற முதலீட்டில் வந்து உதாரணமாக 25% வந்து கன்ஃபார்மாக வந்து அவர் லார்ஜ் கேப் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணணும். அதே மாதிரி 25% வந்து மிட் கேப் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணணும். அதே மாதிரி ஸ்மால் கேப் ஸ்டாக்லேயும் வந்து ஒரு 25% முதலீடு பண்ணணும். பேலன்ஸ் இருக்க 25% வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட் மேனேஜர் தீர்மானிப்பார், எந்த வகையான ஸ்டாக்கில் வந்து முதலீடு பண்ணணும் அவர் தீர்மானிச்சுக்குவார். ஸோ இப்படி தான் வந்து மல்டி கேப் ஃபண்டுன்னு செயல்படும். ஸோ மல்டி கேப்புக்கும் ஃப்ளெக்ஸி கேப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி பார்த்தாச்சு. இதில் எது வந்து ரிஸ்க் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளெக்ஸி கேப்பில் வந்து மல்டி கேப்பை விட வந்து ரிஸ்க் குறைவு. ஏன்டா இதில் பெரிய அளவில் வந்து எல்லா ஃபண்டுகளும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் பெரிய அளவில் லார்ஜ் கேப் ஸ்டாக்குகள் இருக்கும். அதே நேரத்தில் இதில் ஏற்கனவே வந்து அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறதுனால இவங்க வந்து மிட் கேப்லேயும் ஸ்மால் கேப்லேயும் வந்து 50% வந்து நிச்சயமாக அவங்க முதலீடு பண்ணணும். அதனால் ஃப்ளெக்ஸி கேப்பை கம்பேர் பண்ணுறப்ப இதில் வந்து ரிஸ்க்குங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம இந்த ஃபண்டுகள் கொடுத்த ரிட்டர்னை பற்றி பார்க்கலாம். கடந்த ஒரு வருடத்தில் வந்து பங்கு சந்தை ஒரு வருஷம் தொடர்ந்து இறங்கும் முகத்திலே இருக்குது, பெரிய அளவில் எதுவும் ரிட்டர்ன் கொடுக்கல. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ரெண்டு ஃபண்டுகள்லையும் வந்து எந்த அளவு ரிட்டர்ன் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்குறது நான் வந்து டாப்பாக இருக்கிற ஒரு 4 ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை வந்து நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். அதற்கு அடுத்தது இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு எல்லாம் வந்து இந்த 4 ஃபண்டுகள் வந்து க்ரீன் கலரில் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். அடுத்தது மல்டி கேப் ஃபண்டுகள் எல்லாத்தையும் வந்து ப்ரௌன் கலரில் நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இதோட டைப் நான் இங்கே கொடுத்துருக்கேன். அதாவது இது ஃப்ளெக்ஸி கேப்பா அல்லது மல்டி கேப்பா நீங்கள் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் இப்படி கொடுத்துருக்கேன். அடுத்தது இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபண்டில் எந்த அளவு வந்து நம்மளை மாதிரி முதலீட்டாளர்கள் பெரிய அளவில் முதலீடு பண்ணுறாங்க, நெட் அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டில் வந்து எவ்வளோ பெரிய தொகை இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்தது ஒரு வருஷத்தோட ரிட்டர்ன், 3 இயர், 5 இயர், 10 இயரோட ரிட்டர்ன் எடுத்து கொடுத்துருக்கேன். அப்படி பார்க்குறப்ப நம்ம வந்து கடந்த ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையை வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஈவன் லார்ஜ் கேப் ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, நிஃப்டி ஃபண்டை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் சரி, எல்லாம் வந்து நெகட்டிவ்ல தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப எந்த ஃபண்டு வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சியோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து 7% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து அதுவும் ஒரு 7% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. குவாண்ட் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ்ல 8% வந்து ஃபால் ஆயிருக்கு. மோத்திலால் ஓஸ்வாலோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா அது வந்து நெகட்டிவ்ல ஆல்மோஸ்ட் 1% வந்து ஃபால் ஆயிருக்கு. நீங்கள் கம்பேரிட்டிவ்லி வந்து மற்ற ஃபண்டுகளெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபண்டுகளும் வந்து நெகட்டிவ்ல தான் இருக்குது. அதாவது மல்டி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் கம்பேலாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு வகையான ஃபண்டுகளும் வந்து அதாவது மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் இன்னும் பெரிய அளவில் வந்து வளரலை, இன்னும் தங்களோட பழைய குரோத்தை வந்து இன்னும் டச் பண்ணாமே இருக்குது. அதனால தான் வந்து இதில் நெகட்டிவ் நம்மளாட்டி பார்க்க முடியுது. மற்றபடி லாங் டேர்மில் இந்த திட்டங்கள் சிறந்ததா, அதாவது ஃப்ளெக்ஸி கேப்பும் சரி மல்டி கேப்பும் சிறந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சிறந்தது. குறைந்தபட்சமாக உங்களோட முதலீடு காலம் ஒரு 7 வருடத்துக்கு மேலே இருக்கும் பட்சத்தில் இப்படிப்பட்ட திட்டங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துருக்க இந்த ஃபண்டுகள் எல்லாம் வந்து சிறந்த ஃபண்டாக தான் எடுத்து காமிச்சிருக்கேன். இதில் 3 வருடங்களை பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சியோட ஃப்ளெக்ஸி கேப்பும் சரி, மோத்திலாவோட ஃப்ளெக்ஸி கேப்பு, அதுக்கப்புறம் பராக் பாரிக் மூன்றுமே நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 21%க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 5 வருடங்களில் ரிட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அதுலேயும் நல்ல ஒரு ரிட்டர்ன் நம்மளால பார்க்க முடியுது. 10 வருஷத்தில் பார்த்தாலும் நமக்கு ரிட்டர்ன் நல்ல ரிட்டர்ன் பார்க்க முடியுது. மல்டி கேப் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 15.61% வந்து நம்மளாட்டி 10 வருஷத்தில் ரிட்டர்ன் பார்க்க முடியுது. 5 வருடத்துலேயும் நல்ல ரிட்டர்ன் பார்க்க முடியுது. பட் ஷார்ட் டேர்மை பொறுத்த வரைக்கும் மிட் கேப்லேயும் ஸ்மால் கேப்லேயும் ஒரு வாலட்டிலிட்டி இருக்கிறதுனால இப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவிட்டி நம்மளாட்டி பார்க்க முடியுது. பங்கு சந்தை இன்னும் சரியும் பட்சத்தில் இன்னும் இதோட விலை இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் சரி இந்திய மார்க்கெட்லேயும் வந்து ஏதாச்சும் ஒரு நியூஸ் வர வர அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு நல்ல ஒரு பெரிய அளவில் வந்து இந்தியா மேலே வந்து ஒரு நல்ல நியூஸ் வராததுனால நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் வந்து இன்னும் ஒரு பெரிய ஒரு குரோத் கொடுக்கல அப்படிங்கிறது தான் இப்போ உண்மை. இப்போ கோல்டு வந்து பெரிய அளவில் ரிட்டர்ன் கொடுக்குதுன்னா அதுக்கு நம்ம எல்லாம் மாறிடலாமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைக்கி ஒரே நாளில் கோல்டு வந்து ஒரு 2 to 3% வந்து ஃபால் ஆகிருக்கு. இது இன்னும் ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், வெயிட் அண்ட் சீ தான் நம்ம செய்ய முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய அளவில் ஏதாச்சும் ஒரு நியூஸ், பேட் நியூஸ் வந்துச்சுன்னா கோல்டு பாசிட்டிவாக ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம ஃப்ளெக்ஸி கேப்னா என்ன, மல்டி கேப்னா என்ன, அது எப்படி முதலீடு பண்ணுது, அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஃபண்டுகள் கொடுத்த ரிட்டர்னை வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தோம். ஒரு வருஷத்தில் எந்த ஃபண்டு வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, அது விலை குறைஞ்சதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய். சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த 1 கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, என்கிட்ட 1-1 செஷன் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் A to Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.